ஏன் எல்லாரும் கிளம்பியாச்சா? கட்டப்பையெல்லாம் எடுத்துக்கோங்கோ. அம்மா அங்க கட்டப்பை கொடுப்பாவோ? ஆயிரம் ரூபாய்க்கு மேல வாங்கினா கட்டப்பை உண்டு.
குடிக்கிறதுக்கு தண்ணி, பிளாஸ்க்ல காப்பி எல்லாம் எடுத்து வச்சுக்கோ கஸ்தூரி.
எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. அவளை கூப்பிடுங்க போவோம். நெட்டவள்ளி, ஏ நெட்டவள்ளி, சீக்கிரமா வாடி.
என்னம்மா எதுக்கு காலையிலே கத்திட்டு கிடக்கம்மா?
ஏட்டி உனக்கு முகூர்த்த புடவெல்லாம் எடுக்கணும். ஆச்சி தாத்தாவும் ரெடி ஆயிட்டாவோ, நீ கிளம்பி மட்டும் வரணும் வா.
ஐயா முகூர்த்தத்துக்கு சேலையா கிட்டணும். என்னம்மா இப்படி பண்ணுதியோ நீங்க?
நெட்ட தங்கம் சத்தம் காட்டாம வா. ஆச்சி கூட சீலை, துணிமணி, பிளவுஸு எல்லாம் வாங்கணும். நகை கொஞ்சம் வாங்கியிருக்கு, இருக்கிறது போதுமானு தெரியல, வா.
போதும் போதும், அந்த பாப்பு மூஞ்சிக்கு இது போதாது. சரி இருங்க வாரேன்.
மலையம்மா வீட்டை பூட்டி சாவிய அந்த ஜன்னலுக்கு மேல வச்சிரு, மாப்பிள்ள வருவாங்கல்ல. இல்ல அம்மா, அவர்கிட்ட இன்னொரு சாவி இருக்கு. நம்ம இதை கையில எடுத்துட்டு போயிருவோம். அங்கங்க வைக்கிறது நமக்கு சேஃப்டி கிடையாது. எவனாட்டு கள்ள பைய புகுந்துருவான்.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
நெட்ட தங்கம், பங்கஜத்துக்கு போன் அடிச்சிட்டியா? வந்துருவாள்ல?
இந்தா வந்துட்டாவோ, இப்ப வந்துருவேன்னு சொன்னாவோ.
ஆச்சி ஆச்சி வந்துட்டேன் வந்துட்டேன். என் பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு வரதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டு. அண்ணி நான் வந்துட்டேன். முகூர்த்த படம் எடுக்கிறதுக்கு நாத்தனார் வரணுமாமே ஆச்சி சொன்னாங்க. அண்ணனுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. நான் வந்துட்டேன்.
ஏன் ஆத்தா இவ வந்துட்டாள, இவ பேசியே கொள்ளுவாள. கடவுளே நான் என்ன செய்வேன்?
என்ன இந்த கோமாளி கூட்டங்கள்லாம் எங்கேயோ போகுது. அநேகமா நெட்டவள்ளி கல்யாண விஷயமா ஏதாட்டும் வாங்க போவாவோ. இந்த ஆச்சி சரியான கிறுக்கு, கொஞ்சம் அன்பா பேசினாலும் நம்மளை கூட்டு போயிரும். நம்ம இந்த ஆச்சி கிளவிட்ட ஏதாட்டும் அன்பா பேசி தொத்திக்கிடுவோம். ஆச்சி ஆச்சி எல்லாரும் எங்க போறியோ? எங்க வீட்டுல நானும் எங்க அம்மாவும் தனியா தான் இருக்கோம். என் தம்பியும் ஹாஸ்டல்ல இருக்கான். நீங்க எங்க போறீங்களோ என்னையும் கூட்டிட்டு போங்களேன்.
புரிசாமா, நாங்கெல்லாம் நெட்டவள்ளிக்கு முகூர்த்த புடவை எடுக்க போறோம்மா. நீயும் வாரியா? நீயும் வாலியும் பிள்ளை தானே?
ஆச்சி அந்த பிள்ளையெல்லாம் கூட்டு போக வேண்டாம், அது வெறும் விளங்காதது. என்னத்தையாவது கெடுத்து விட்டுரும். கடையில கடையில வந்து ஏதாச்சும் சேலையை கிழிச்சு விட்டுட்டு நம்ம தான் கிழிச்சோன்னு கூட அது நமக்கு கெட்டதை உண்டாக்கி விட்டுரும். விளங்காதது, வேண்டாம், அவளெல்லாம் விட்டுட்டு போவோம்.
இது ஒரு நல்ல பிளானா இருக்கே. அங்க உள்ள சேலையில எல்லாம் கிழிச்சிட்டு இவங்களே பண்ண மாதிரி கூட செய்யலாம் போலயே. ஆனா இவ முதலே சொல்லிட்டா, இனிமே நடந்தா நம்ம மேல உண்மையான பழி வந்துரும்.
நெட்ட தங்கம் அப்படிலாம் பேசக்கூடாது. அந்த பிள்ளையும் வரட்டும், நீ வா புரிசா.
ஆச்சி என் பேரு புரிசா இல்ல திரிசா. இந்த கிழவி வேற பேர தப்பு தப்பா சொல்லுது.
மது, அந்த தெரிசா கூட வேணா நீ போய் நிக்கியா? அவளும் உன்ன மாதிரி வாலிபுல தானே, நல்ல பேச்சு கொடுப்பா.
வேண்டாம் அண்ணி, எனக்கு இதுல யாருமே அவ்வளவா தெரியாது. உங்களை அத்தைய ஆச்சி தாத்தாவை தான் தெரியும். நான் உங்க கூடயே இருக்கேன்.
சே பாவம் மது, நல்ல பிள்ளையா இருக்கா. இந்த திரிசா கிட்டலாம் அவளை மாட்டி விடக்கூடாது. திரிசாவை மண்டையில அடிச்சு பத்தி விடணும்.
ஏ போத்தீஸ் வந்துட்டு, போத்தீஸ் வந்துட்டு, வாங்க வாங்க, அங்க துணி எடுக்க போலாம்.
எங்க அம்மைய பாரு, சின்ன நொல்ல மாதிரி கத்திக்கிட்டு இருக்காவோ. ஐயோ பாவம்.
ஹலோ, ஆ அண்ணா சொல்லுங்க அண்ணா.
மது, முகூர்த்த புடவை எடுக்கிறதுக்கு நீ போயிருக்கல்ல, காசு எதுவும் முன்ன பின்ன ஆச்சுன்னா நல்ல புடவையா நல்ல காஸ்ட்லியா அன்னைக்கு எடுத்துட்டு வரணும் சரியாம்மா? அதான் உன்னை அண்ணன் அனுப்பி விட்டுருக்கேன்.
ஐயோ அண்ணா, அதெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க அண்ணா. அன்னைக்கு நல்ல அழகான கலர்ஃபுல்லான சூப்பரா காஸ்ட்லியா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற முகூர்த்த புடவை தான் நான் எடுத்து கொடுக்க போறேன். காசு எதுவும் எக்ஸ்ட்ரா வந்தாலும் நம்ம போட்டுக்கிடலாம். நீங்க எதுவும் ஒரி பண்ணாதீங்கன்னா நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா, முடிச்சுட்டு சொல்லு, நான் உன்னை வீட்டுக்கு கூட்டு போக வாரேன்.
சரி அண்ணா, நான் வச்சிடுறேன்.
இவளுக்கு இவ்வளவு நல்ல நாத்தனாரா இருக்கவே கூடாது. முதல்ல அந்த நாத்தனார் கூட சேர்ந்து அவகிட்ட ஏதாவது கோல் முட்டுவோம்.
எவ்வளவு நல்ல மாப்பிள்ளையா இருக்காரு பாத்தீங்களா ஆச்சி? ஆமா ஆமா, என் பேத்தி மனசுக்கு நல்ல ஆளு தான் கிடைச்சிருக்கு.
Hi, I am Trisha. What is your name?
அண்ணி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போலாம்.
Great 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 insult. இருக்கட்டும், இவ கூட சேர்ந்து எல்லாவளும் இப்படித்தான் இருப்பாளுக, பாத்துக்கிடுவோம். அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நெட்டவள்ளிக்கு நான் ஏதாவது பழி கொடுத்தே ஆகணும். என்ன மது, நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க ஓடிட்டீங்க.
அவங்க பேர் ஏதோ சொன்னீங்க, எனக்கு புரியல. திரிஷான்னு நினைக்கிறேன். நீங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் புதுசா யார்கிட்டயுமே அவ்வளவா பேச மாட்டேன்.
சரியான திமிரு பிடிச்சவ. முதல்ல இவளுக்கு ஒரு பாயாசத்தை போடுவோம்.
அண்ணி, உங்களுக்கு அவளை பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். அவ உங்களை நிறைய விஷயத்துல மாட்டி விட்டு கஷ்டப்படுத்தியிருக்கா. அதான் நான் அவகிட்ட அப்படி பேசினேன். நான் அந்த மாதிரி யார்கிட்டயுமே இப்படி பேசவே மாட்டேன்.
பரவாயில்ல மது, அவ கிடக்கா சில்லற பைய உள்ள.
பொம்மை தான் சேலையா கெட்டி கெட்டி நிக்கி மனசாட்களை காணுமே.
ஏக்கா அந்த பாருங்க, அங்கதான் சேலை செக்ஷன் நினைக்க, அங்க போவோம் வாங்க.
கெட்டி அந்த இருக்கு சேலை செக்ஷன், அங்கதான் சேலை எடுத்து போடுவா, அவ்வளவா அங்க போவோம்.
மேடம் என்ன பார்க்கணும்?
அண்ணாச்சி சீலை பார்க்கணும், கல்யாணத்துக்கு எடுப்பவள முகூர்த்த சீலை.
ஓ அப்படியா, நல்லதுமா. அது செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கு, நீங்க அங்க போங்க.
எட்டு செகண்ட் ஃப்ளோர் ஆமி, இது எங்க இருக்குன்னு தெரியலையே. பங்கஜம் அக்கா, செகண்ட் ஃப்ளோர்னா மேலதான், ரெண்டாவது மாடி. வாங்க நம்ம போலாம். ஆ சரி சரிம்மா.
ஐயே தெரியாம இந்த இடத்துக்கு வந்துட்டோமே, இது என்னதுன்னு தெரியலையே, லெகங்கா செக்ஷன் நினைக்கேன்.
லெகங்கா செக்ஷனா அப்படின்னா என்னதுமா?
அதான் ஆச்சு, நம்ம முதல்ல பாவாடை தாவணி போடுவோம்ல, இப்போ அதை வந்து நல்லா இந்த இங்க ஹிந்திக்காரவோ வந்து லெகங்கான்னு மாத்திருக்காவோ. மேலே ஒரு சட்டை, கீழே ஒரு பாவாடை வரும், அப்புறம் ஒரு ஷால் கொடுப்பாவோ, கொஞ்சம் இடுப்பு காமிக்கிற மாதிரி ஒரு துணி, அது அதை நம்ம தாவணி மாதிரியே.
அண்ணி, உங்களுக்கு ஒரு லெஹங்கா செட் எடுத்துருவோமா ரிசப்ஷனுக்கு? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, அது எதுக்கு காசு தப்பி துணியில கொண்டு போட்டுட்டு இருக்கணும். அவளுக்கு முகூர்த்தத்துக்கு ஒரு சேலையும் ரிசப்ஷனுக்கு ஒரு சேலையும் எடுத்தா போதும். ஐயோ அத்தை, அண்ணன் எனக்கு பணம் கொடுத்துருக்காரு, அன்னைக்கு என்ன வேணாலும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காரு. நீங்க அதெல்லாம் கவலைப்படாதீங்க. இருக்கட்டும் மக்களே, அதெல்லாம் வேண்டாம். துணியில கொண்டு ரூபாய் நிறைய போடுறது வீணான செலவு. நம்ம நல்ல ரெண்டு சீலையை மட்டும் எடுப்போம்.
வாங்கம்மா வாங்க, என்ன பாக்கியோ? இங்க எல்லாமே முகூர்த்த புடவை தான்.
தம்பி, இந்த நெட்டையா இந்த கூட்டத்திலே ஒசரமா இருக்காள்ல, இவ தான் என் பேத்தி. இவ கலருக்கும் அழகுக்கும் எத்த புடவையா எடுத்து போடுப்பா.
ஆமாப்பா, நல்லா இருக்கிறதுலே விலை குறைஞ்சி சாயம் சீக்கிரம் போற மாதிரி புடவை எடுத்து போடுப்பா.
ஆச்சி, இந்த குட்டை குரங்கிக்கு எவ்வளோ கொழுப்பு பத்தியா? நான் இதுக்கு தான் சொன்னேன் எவ்வளோலாம் கூட்டு வரக்கூடாதுன்னு.
சாயம் போற மாதிரியா? கல்யாணத்துக்குலாம் அப்படி எடுக்க மாட்டாவளே பாப்பா.
யோ, யார பாத்தியா பாப்பான்னு? நான் காலேஜ் படிக்கேன்.
சாரிக்கா, நான் உங்களை ஸ்கூலுக்கு அஞ்சாம் கிளாஸ் ஏதோ படிக்கணும்னு நினைச்சேன்.
அக்காவா? நான் உனக்கு அக்காவா? உன்னை பார்த்தா கிழமை மாதிரி இருக்கு. Don't call மீ அக்கா, கால் மீ மேடம்.
ஏ திரிசா, நீ எதுக்கு வந்த? எங்க வேனுக்குனே வம்பளுக்க வந்தியோ? எங்க வேலையை எங்களை பார்க்க விடுனே. சும்மா ஒவ்வொருத்தர்கிட்டயே ஒண்ணுனா பேச்சு கொடுத்து சண்டை இழுத்துக்கிட்டு வீட்டுக்கு போறியா வேணும்னா?
உங்களுக்கு என்ன வந்திருக்கு? உங்க வேலைய பாருங்க சரியா? ஆச்சி கூப்பிட்டாவளேன்னு நான் வந்தேன்.
ஆச்சி பாரு, இந்த திரிசாவால உனக்கு எனக்கு ஒரு நாள் பெரிய சண்டை வரப்போகுது, நடக்கா இல்லையான்னு மட்டும் பாரு.
கோவப்படாத நெட்ட தங்கம். சேலை தம்பி, சேலையை எடுத்து போடுப்பா.
எக்கோ முதல்ல எல்லாரும் உட்காருங்கக்கா, அப்புறம் சீலை எடுத்து போடுதேன்.
யோ கடைக்காரரே, நான் எவ்வளவு பெரிய விஐபி, எனக்கு மட்டும் சேர் இல்ல, எல்லாரும் உட்கார்ந்துட்டாவோ?
எம்மா வேலை செய்யற இடத்துல தகராறு பண்ணாதையோ, அங்க போய் எங்கேயாவது ஒரு வாரத்துல போய் உட்காருங்கோ.
<laughs> எட்டி ஒரு அடி திரிசா, குப்பை தொட்டிக்கு பதிலாக நீ பேரும் மூளையில போய் உட்காந்துக்கோ. உன்னைய பார்க்க குப்பை தொட்டி மாதிரியே இருக்கு. ஒரு அடி குப்பை தொட்டி.
மது, நானும் உங்ககிட்ட வாரேன்.
எக்கோ இதுல ஏதாவது சேலை பிடிச்சிருக்கான்னு பாருங்க, இதெல்லாம் புதுசா வந்திருக்கிற மாடல்.
இது என்ன டிசைனே போடாம பிளேனா இருக்கும். தம்பி இந்த மாதிரி துணி இல்லப்பா, நல்லா ஜகு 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 ஜகுன்னு பட்டு சீலை போடுங்க.
மேடம் இப்போ சிம்பிளா கல்யாணத்துக்கு சேலை எடுக்கிறதா மேடம் ஃபேஷனே.
ஆமா ஆமா, இந்த மாதிரி பார்டர் இல்லாம ஒண்ணும் இல்லாம சிம்பிளா கெட்டுறதுதான் ஃபேஷனு. ஆச்சி இவளுக்கு இதுலயே ஒண்ணு எடுங்க, அந்த கருப்பு கலர் எடுங்க, இவளுக்கு நல்லா இருக்கும்.
ஏ புரிசா, கருப்பாமா கல்யாணத்துக்கு கெட்டுவாவோ? வா கல்யாணத்துக்கு கருப்பு சீலையை எடுப்போன்னு.
ஆச்சி எனக்கெல்லாம் எப்படி எடுக்கணும்னு எனக்கே தெரியும், நீங்க அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல வேண்டான்னு.
எங்க அன்னைக்கு நல்லா அழகா ரெட் கலரு ப்ளூ கலர் எது போட்டாலும் அழகு தேவதையா இருப்பாவோ. நல்ல கலரா நானே எடுப்பேன்.
எக்கோ இதுல எல்லா கலரும் சேலையும் இருக்குக்கா. பச்சை, ஆரஞ்சு, ரோஸு, ப்ளூவு, சிவப்பு எல்லாம் இருக்குக்கா. உங்க கலருக்கு பச்சை கலர் நல்லா இருக்கும்க்கா. இல்லைன்னா நல்ல இந்த வாடாமல்லி கலரும் நீங்க எடுக்கலாம்க்கா.
இல்ல இல்ல அண்ணா, அன்னைக்கு இதெல்லாம் நல்லா இருக்காது அண்ணா. நல்ல புடவையா நல்ல கிராண்டா இருக்கணும். ரேட் நல்லா இருந்தாலும் கூட இருந்தாலும் பரவாயில்ல அண்ணா, நல்ல சேரீயா எடுத்து போடுங்க.
ஏட்டி இல்ல இந்த முதல்ல இருக்கு பாரு, அந்த அவன் கை பக்கத்துல இருக்க அந்த பச்சை நல்லா இருக்கலாட்டி, அது ஒண்ணு எடுக்கியா?
ஏக்காவும் எனக்கு எனக்கா சேலையை பற்றி தெரியும். நீங்கள் எங்கள் ஆச்சி எங்கள் அம்மாவும் முடிவு பண்ணுங்க. அந்த மது பிள்ளையும் என்னெல்லாமோ சொல்லுது பாவம், அதுவும் சேர்ந்து முடிவு பண்ணட்டும்.
எக்கோ இதுல எல்லாமே நல்ல விலை கூடன சேலை. ஒவ்வொரு சேலையும் ஐம்பதாயிரம் ரூபாய். இதுல ஒண்ணு பாக்கியலா?
ஐயோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கெல்லாம் வாங்கினா நெட்டவள்ளி அப்பா சத்தம் போடுவாரு. நீங்க ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்குள்ள பாருங்க, அதான் எங்க தகுதிக்கு வாங்க முடியும்.
ஏம்மா என்னம்மா நீ லூசு கணக்காக பேசிக்கிட்டு இருக்க? அஞ்சாயிரம் ஆறாயிரம்னு. அஞ்சாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கெல்லாம் எதுக்குமா புடவை வாங்கணும்? ஆயிரம் ரூபாய்க்கு பாருமா.
<laughs> அண்ணி ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் சாரி வாங்க முடியாது அண்ணி, அது வேற கல்யாண சாரியே கிடையாது. ஃபிஃப்டீன் தௌசண்ட் என்ன எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எடுக்கலாம். அண்ணா நீங்க நல்லா இன்னும் காஸ்ட்லியாக கூட காமிக்க அண்ணா.
மது அவ்வளோ ரூபாய்க்கெல்லாம் வாங்க வேண்டாம் டி. பதினஞ்சாயிரம் அப்படி கம்மியாக பார்ப்போம். ஐம்பதாயிரம் ரூபாய்லாம் வேஸ்ட்டு. நான் சீலையே உடுத்த மாட்டேன், வாங்கி அந்த ஆக்கில் போட்டு வச்சிருப்பேன். நீ சும்மா கடை.
அண்ணா இதுல இந்த ரெட் கலர் புடவையை தனியா எடுங்க, இது அன்னைக்கு சூப்பரா இருக்கும், இது தனியா எடுத்துருங்க.
ஆ சரி மேடம். மேடம் இந்த பச்சை கலர் சாரி இப்ப புதுசா வந்திருக்கிற மாடல். இதுல வந்து நீங்க கொடுத்துட்டு போனீங்கன்னா மாப்பிள்ளை பொண்ணு பேரெல்லாம் எழுதி ஒரு ஹார்ட் போட்டு வச்சிருவோம். நல்ல சூப்பரா இருக்கும். இப்போ இது அதிகமா போய்கிட்டு இருக்கு. இதுல நிறைய கலர் இருக்கு. இந்த பச்சை கலர் இன்னும் இது வரைக்கும் யாரும் வாங்கல. இந்த அக்காவோட கலருக்கு நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, அந்த பச்சை கலர் இவளுக்கு நல்ல எடுப்பா இருக்கும். ஏட்டி நெட்டவள்ளி இது வேணா வாங்குதியா?
ஆ சரிக்கா.
ஏ அண்ணாச்சி, இந்த பச்சை கலரு அந்த மது சொன்ன அந்த சிவப்பு கலரையும் பேக் பண்ணிருங்க. இதை பேக் பண்ண முடியாதுல்ல, அதை பேர் ஏதோ அடிக்கணும் நீர்ல, அது பேர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுங்கோ.
பேரு உடனே அடிச்சு கொடுத்துருவோம் மேடம். நீங்க ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருங்க. பேர் சொல்லுங்க, மாப்பிள்ளை பேரும் பொண்ணு பேரும்.
பொண்ணு பேரு நெட்டவள்ளி, மாப்பிள்ளை பேரு பாபு.
சரி மேடம், நான் போய் இதை அடிச்சு கொண்டு வரேன்.
எங்க அன்னிக்கு அழகான புடவை எடுத்தாச்சு. அண்ணி ஹாப்பியா? ஆச்சி அத்தை நான் தான் இதுக்கு காசு கொடுப்பேன், இல்லைன்னா அண்ணன் எனக்கு ஒன்னே போட்டுருவாரு. இருக்கட்டும் மக்களே, வேணா ஒண்ணு பண்ணுவோமா, நீ பாதி காசு போட, நான் அங்க பாதி காசு போடுதோம், அப்பதானே எங்களுக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும். சரி ஆச்சி.
நம்ம அழகுக்கு ஏதாவது ஒரு சேலை இருக்கான்னு இதெல்லாம் பாப்போம்.
மேடம் உங்க நேம் அடிச்சாச்சு, நீங்க இப்பதான் எடுத்துட்டு போலாம். ஏ பொம்பளை, என்ன பண்ணிட்டு இருக்க? அதுல எல்லாம் யாரும் நின்னு இப்படி சேலையெல்லாம் உழைக்க கூடாது, போ உன் இடத்துல போய் உட்காரு.
ஏய், யார பார்த்து பொம்பளைன்னு சொன்ன? கொன்னுருவேன் கொன்னு. காத ரெண்டையும் ஓட்ட போட்டு மரத்துல கட்டி தூக்கிருவேன், மொட்டை அடிச்சிருவேன், பல்ல அவ்வளத்தையும் புடுங்கிருவேன், ஜாக்கிரதை.
யாத்தாடி, இவ கண்ணை பார்த்தாலே பயமா இருக்கே. எக்கோ வந்தாங்க, இங்க சேலையை வாங்கிட்டு கிளம்புங்க கோ.
அந்த பயம் இருக்கணும்.
நல்லதான் ஆளை கூட்டிட்டு வரதுன்னா குட்டி சாத்தானை கூட்டிட்டு வந்திருக்கா ஓப்பா.
ஏங்க ஒரு வழியா நம்ம பேத்தியாளுக்கு நல்ல துணியா நம்மளால ஏண்டதை செஞ்சிட்டோன்னங்க. நல்ல அழகா இளவரசி போல இருப்பா.
ஆமா ஆமா, அவ அழகுல.
தங்கச்சோம், நீங்க எல்லாம் வந்து நல்ல அழகா புடவை எடுத்து கொடுத்துட்டியோ. நாங்க தனியெல்லாம் போயிருந்தோம்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி. இதுல என்னக்கா நன்றி இருக்கு? பக்கத்துல இருக்கோம், ஒரு ஒத்தாசையா கூட மாட இருக்க மாட்டோமா? அண்ணி உங்களுக்கு சாரி எல்லாம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் மது.
நெட்டச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கா போல. சரி, கல்யாணம் வரப்போதுல அதான் சந்தோஷமா இருக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும், நம்மளும் நல்ல ஒரு அழகான மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி இதை விட சூப்பரா இருக்கணும். நமக்கும் சீக்கிரம் மாப்பிள்ளை பார்க்க சொல்லணும். நெட்டச்சி மட்டும் நல்ல சந்தோஷமா சேலெல்லாம் எடுத்துக்கிட்டு அலையுதா, எல்லாரும் அவளை தாங்குதா, அவ பொண்ணு பொண்ணுன்ட்டு. நம்மளையும் இப்படி தாங்கணும்ல, அப்ப நம்மளும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டு போயிடணும்.
எட்டி குட்டை குரங்க பின்னாடி தான் வந்துகிட்டு இருக்கியா? கடையில கடையில குப்பை தொட்டின்னு தூக்கிட்டு போயிட்டாங்களோன்னு நினைச்சேன். இங்கே தான் இருக்க போல. சரி சரி, வா வா.
<laughs>